நடிகர் சங்க கட்டடப்பணிக்கு நடிகர் கமலஹாசன் ரூபாய் ஒரு கோடி நிதியுதவி. நாற்பது தொகுதிகளிலும் தனித்தே போட்டி. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான். அதிமுக தேமுதிக கூட்டணியில் தொடரும் இழுபறி. சடலங்கள் மூலம் வருவாய் ஈட்டிய கேரள அரசு. திமுக கூட்டணியில் மக்கள் நீதி மய்யம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. நைன்டிஸ் கிட்ஸ்களின் நாயகன் காலமானார். வாரத்தில் இரண்டு நாட்கள் விடுமுறை வங்கி ஊழியர் சங்கம் கோரிக்கை. சினிமாவில் அறிமுகமாகும் நடிகர் சரத்குமாரின் முன்னாள் மனைவி. தென்னிந்திய நடிகர் சங்க கட்டடப்பணிக்கு நடிகர் கமலஹாசன் ரூபாய் ஒரு கோடி நிதியுதவி அளித்துள்ளார். கட்டடப்பணியை தொடர வைப்பு நிதியாக ரூபாய் ஒரு கோடிக்கான காசோலையை தென்னிந்திய நடிகர் சங்க நிர்வாகிகளான விஷால், கார்த்தி, பூச்சி முருகன் ஆகியோரிடம் கமலஹாசன் வழங்கினார். கட்டுமான பணியை முடிக்க ரூபாய் நாற்பது கோடி தேவைப்படுவதாக நடிகர் சங்க நிர்வாகிகள் கூறிய நிலையில் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி உதயநிதி ஸ்டாலின் ரூபாய் ஒரு கோடி நிதியுதவி அளித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடுவதில் உறுதியாக உள்ளதாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக வெளியாகும் தகவல் முற்றிலும் வதந்தியே என திட்டவட்டமாக மறுத்த அவர், இருபது தொகுதிகளில் பெண்கள், இருபது தொகுதிகளில் ஆண்கள் என நாற்பது தொகுதிகளிலும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் தான் போட்டியிடுவார்கள் என விளக்கம் அளித்துள்ளார். அதிமுக தேமுதிக கூட்டணியில் தொடரும் இழுபறி. மாநிலங்களவை உறுப்பினர் பதவி வேண்டுமென தேமுதிக பிடிவாதம் பிடிப்பதால் அதிமுக தேமுதிக கூட்டணியை இறுதி செய்வதில் இழுபறி நீடிக்கிறது. மக்களவைத் தேர்தலில் தேமுதிகவுக்கு நான்கு தொகுதிகள் வரை ஒதுக்க அதிமுக தரப்பு தயாராக உள்ளது. இதனிடையே இன்று மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு அதிமுக அழைப்பு விடுத்துள்ள நிலையில் பேச்சுவார்த்தைக்கு செல்வது குறித்து தேமுதிக இன்னும் முடிவு செய்யவில்லை என தகவல் வெளியாகி உள்ளது. சடலங்கள் மூலம் வருவாய் ஈட்டிய கேரள அரசு. மருத்துவமனை பிணவறைகளில் கேட்பாரற்று கிடந்த சடலங்களை விற்றதன் மூலம் கேரள அரசு ரூபாய் மூன்று புள்ளி அறுபத்தாறு கோடி வருவாய் ஈட்டியுள்ளது. இரண்டாயிரத்தி எட்டில் இருந்து கேட்பாரற்று கிடந்த ஆயிரத்தி நூத்தி இருபத்தி இரண்டு சடலங்களை தனியார் மருத்துவக் கல்லூரிக்கு கேரள அரசு வழங்கியுள்ளது. இவை மருத்துவ மாணவர்கள் பயிற்சி பெற உதவும் என்று கூறப்படுகிறது. பதப்படுத்தி வைக்கப்பட்ட சடலம் ஒன்றுக்கு ரூபாய் நாற்பதாயிரமும் பதப்படுத்தப்படாத சடலம் ஒன்றுக்கு ரூபாய் இருபதாயிரமும் வசூலிக்கப்பட்டுள்ளது.
திமுக கூட்டணியில் மக்கள் நீதி மய்யம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. திமுக கூட்டணியில் மக்கள் நீதி மய்யம் இணைந்துள்ளதாக அக்கட்சியின் தலைவர் கமலஹாசன் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு ஒரு மாநிலங்களவை சீட் கொடுக்கப்பட்டுள்ளது. வரும் தேர்தலில் நான் போட்டியிடவில்லை என கூறிய கமல், இது பதவிக்கான விஷயம் அல்ல, நாட்டுக்கான விஷயம். நான் எங்கு சேர வேண்டுமோ அங்கு சேர்ந்திருக்கிறேன். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் திமுகவுக்காக மக்கள் நீதி மய்யம் சார்பில் பிரச்சாரம் மேற்கொள்ளப்படும் என்று கூறியுள்ளார். நைன்டிஸ் கிட்ஸ்களின் நாயகன் காலமானார். அனிமே சீரிஸ்கள் இன்று உலகம் முழுவதும் வெகு பிரபலமாகிவிட்டன. ஆனால் இவற்றுக்கெல்லாம் முன்னோடி டிராகன் பால் ஜி என்ற அனிமே சீரிஸ் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு வரை ஒளிபரப்பான இந்த அனிமே சீரியஸை நைன்டிஸ் கிட்ஸ்களால் மறக்கவே முடியாது. இதனை உருவாக்கிய அகிரா டோரியாமா அறுபத்தி எட்டு வயதில் காலமானார். ஜப்பானை சேர்ந்த இவர் மறைந்தாலும் அவருடைய கதாபாத்திரங்கள் என்றும் நெஞ்சில் நிலைத்திருக்கும். வாரத்தில் இரண்டு நாட்கள் விடுமுறை. வாரத்தில் ஐந்து நாட்கள் வேலை முறைக்கு இந்திய வங்கிகள் சங்கம் மற்றும் வங்கி ஊழியர்கள் சங்கங்கள் அரசின் அறிவிப்பை எதிர்பார்த்துள்ளன. வங்கிகளின் மாற்றியமைக்கப்பட்ட வேலை நேரம் குறித்த கோரிக்கை பரிசீலனையில் உள்ளது. இது தொடர்பாக அரசின் அறிவிப்பு வெளியான பிறகு இது அமலாகும். இந்த முறை அமல்படுத்தப்பட்டால் வாரத்தில் திங்கள் முதல் வெள்ளி வரை மட்டுமே வங்கிகள் இயங்கும். தற்போது இரண்டு மற்றும் நான்காவது சனிக்கிழமை வேலை நாளாக உள்ளது. சினிமாவில் அறிமுகமாகும் சரத்குமாரின் முன்னாள் மனைவி. நடிகர் சரத்குமாரின் முன்னாள் மனைவியும் நடிகை வரலட்சுமியின் அம்மாவுமான சாயாதேவி தற்போது நடிகையாகியுள்ளார். இதுவரை சினிமாவிலே நடிக்காத அவர் தற்போது பாலா இயக்கும் வணங்கான் திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார். நான் தான் நடிக்க வேண்டும் என பாலா வற்புறுத்தியதாலும் எனக்கு கதை பிடித்திருந்ததாலும் நடிக்க ஒப்புக்கொண்டேன். வரலட்சுமி தான் எனக்கு தைரியம் கொடுத்து நடிக்க வைத்தார் என்று கூறியுள்ளார் அவர்.